இது அதிர்ஷ்ட வாக்கு என்று எதனால் சொல்கின்றேன்? உன்னை தேடி நானாக வருவது 10வது முறை. இதை நீ தவற விட்டிருந்தால் நீண்ட காலம் காத்திருந்த அந்த வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த வாய்ப்பை நீ பெற்றிருப்பதால் இது அதிர்ஷ்ட வாக்காக மாறிவிட்டது. வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் ஒரு முறை மட்டும் வரும், ஆனால் அது அரிதாக வரும். 10வது முறையாக இப்பொழுது வந்திருப்பது சாதாரணமல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கதவு திறந்து நிற்கின்றது. நீ அதை அவசரப்பட்டு மூடிவிடவில்லை. கோபத்தில், துக்கத்தில், பயத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பல நேரங்களில் வருத்தத்தை தந்திருக்கின்றது உனக்கு. ஒரு இலை கூட மரத்திலிருந்து விழும்பொழுது ஒரு நிமிடம் காத்திருக்கும். அதுபோல உன் முடிவுகளும் ஒரு நிமிடம் காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவசரம் வெற்றியை பறிக்கும், பொறுமையை வெற்றியை பெற்றுத்தரும். பொறுமையை நீ வளர்த்துக்கொள். பொறுமை என்பது எந்த பிரச்சனையையும் சமாளிக்க உதவக்கூடிய மாபெரும் ஆயுதம். அமைதியாக இருக்கும் மனதில்தான் சரியான யோசனைகள் பிறக்கின்றது. நன்றி சொல்லும் மனம் அதிக நன்மைகளை ஈர்க்கும் என்றும் சொல்லி இருக்கின்றேன். நீ கொடுக்கும் அன்புதான் உனக்கு திரும்பி வரக்கூடிய ஆசிர்வாதங்கள். வாய்ப்பு கதவை தட்டும் பொழுது அதை திறக்கும் தைரியம் உள்ளவர்கள்தான் வெற்றியை காண்கின்றார்கள். 10வது முறையாக வரும் அருள் இது. அது ஒரு தீர்மான மாற்றத்தின் அறிகுறி. முருகன் தரும் அதிர்ஷ்ட வாக்கு உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றக்கூடிய தெய்வீகத்தினுடைய அறிவிப்பு இன்றைய தினம் நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய குரலை இப்பொழுது நீ கேட்கின்றாய் என்றால் உன் விதியின் முக்கிய தருணம் இது. இன்று நீ ஏற்ற முடிவு உன் நாளைய மகிழ்ச்சியை உருவாக்கிவிடும். எத்தனையோ சோதனைகளை, சோகங்களை அனுதினமும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனம் வலிமையை தான் பெற்று கொண்டிருக்கின்றது. மனித வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு பல முறை கிடைப்பது அரிது. ஒரு வாய்ப்பு இரண்டாவது முறையாக வந்தால் அது கருணை, மூன்றாவது முறையாக வந்தால் அது பொறுமையின் சின்னம். ஆனால் 10வது முறையாக வந்தால் அது தெய்வீக திட்டத்தினுடைய உச்சம். இது பிரபஞ்சம் உனக்கு சொல்லும் இப்பொழுது செயல்படுத்து என்கின்ற விஷயத்தை. வாய்ப்பு என்பது ஒரு விருந்தினரை போல அழைக்காமல் உன் கதவை தட்டும். ஆனால் நீ திறக்காவிட்டால் அது திரும்பி சென்றுவிடும். முருகன் உன்னை 10வது முறையாக தேடுகின்றேன் என்றால் அது பெரிய காரணத்திற்காக மட்டும்தான். நான் உனக்கு அளிக்க நினைக்கும் நன்மை உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் சக்தி உடையது. வாழ்க்கையில் பல தோல்விகள் அவசரத்தில் எடுக்கப்பட்ட தவறான முடிவுகளால் தான் நிகழ்ந்திருக்கின்றது. ஒரு வார்த்தையை யோசிக்காமல் நீ பேசினாய், ஒரு உறவினை சிந்திக்காமல் முறித்து விட்டாய், ஒரு வாய்ப்பை மதிக்காமல் விட்டிருக்கின்றாய். இவை அனைத்தும் தான் உனக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செயல்களாக மாறியது. அவசரத்தில் எடுத்த முடிவு மனம் அமைதியாக இருந்தால் மாறி போயிருக்கும்.
வெற்றியின் திறவுகோல் பொறுமை. பொறுமை இல்லாமல் வெற்றி கிடைப்பது அரிது. முருகன் 6 முகங்களாலும் 6 திசைகளையும் பொறுமையுடன் கவனிக்கின்றேன். நம் வாழ்க்கையின் 6 திசைகளில் குடும்பம், வேலை, ஆரோக்கியம், உறவுகள், நம்பிக்கை, ஆன்மீகம் அனைத்திலையுமே பொறுமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சிறு வாய்ப்பை கூட சிறப்பாக்கக்கூடிய மனப்பாங்கு வேண்டும். சிறு விதை கூட மரமாக வளர முடிகின்றது அல்லவா? அதை புறக்கணித்தால் அந்த வாய்ப்பு இழக்கப்பட்டு விடுகின்றது. சின்னது என்று எதையும் தவிர்க்காதே. உனக்கு மிகப்பெரிய நன்மையின் துவக்கம் இன்று ஆரம்பம். கடினமான பிரச்சனைகளுக்கும் மனதை அமைதியாக வைத்திருக்கும் பொழுது தீர்வை சரியாக கண்டுவிடலாம். அமைதியான மனம்தான் தெய்வீக குரலை கேட்கும். முருகன் தந்த சிறிய உதவிக்கும் நீ நன்றி கூறு. பெரிய உதவிகள் தானாக உன்னை தேடி வரும். மனதில் திடீரென மகிழ்ச்சி தோன்றும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலுக்கு எல்லாம் இப்பொழுது தானாக தீர்வும் கிடைக்கும். உன் பாதையில் தடைகள் எல்லாம் அகன்று விட்டது. வாய்ப்புக்காக காத்திருந்த அதை இப்பொழுது பெற்று விட்டாய். நல்லது நடக்கும்.